ஐயோ அம்மா, இங்க யாரும் தப்பு பண்ணல. அவ கையும் களவுமா மாட்டிக்கிட்டா. அவ திருடின நகையை அடகு வச்சதை நான் பார்த்தேன். அப்படி மாட்டினதுக்கு அப்புறம் தான் அவ வாயை மூடி நிக்கிறா. இல்லாட்டினா அவ என்ன பேச்சு பேசுவா தெரியுமா? அவ பண்ணதுக்கு என்கிட்ட ஆதாரமே இருக்கு.
என்னடா ஆதாரம் இருக்கு? இல்ல என்ன இருக்கு?
இங்க பாருங்கம்மா, அவ நகை அடகு வச்சதுக்கான பில்லு. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நான் பேசல. இந்தாங்க, இத பாருங்க, அப்புறம் புரியும்.
ஐயோ ஆண்டி வேண்டாம் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி.
பவித்ரா, நீ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? யாரை காப்பாத்துறதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க?
மா, அவளுக்கு நாம எங்க மாட்டிக்க போறோமோன்னு பயம்மா. அதான்.
சூர்யா, நீ பேசாம இரு. நகை எந்த தேதியிலமா வச்ச சொல்லு.
26ஆம் தேதி.
எவ்வளவுக்கு வச்ச?
50,000 ரூபாய்க்கு ஆண்டி.
அடி பாவி, அவ்ளோ நகையும் கம்மியா கொண்டு போய் வச்சிட்டியா?
சூர்யா, நீ பேசாம இரு. விஷாலானி, இந்த வீட்ல என்னென்ன நகை காணாம போச்சு?
சாமி கழுத்துல போடுற நெக்லஸும் ஆரமும் ராணியம்மா.
ஓ ஓ ஓ ஓ, சரி. இந்த பொண்ணு 50,000 ரூபாய்க்கு நகை வச்சது உண்மைதான். ஆனா வச்சது ஒரு ஜோடி வளையல். சூர்யா, இதுதான் ஆதாரம்னு சொல்லி இவ கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளினியா?
அது
என் அக்கா அடிக்கடி சொல்லுவா, 100 குற்றவாளிங்க தப்பிச்சிடலாம், ஆனா ஒரு நிரபராதி தண்டிச்சிடக்கூடாதுன்னு. ஆனா நீங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு நிரபராதிய தண்டிச்சிருக்கீங்க. பீஷ்மரு துரோணருன்னு பெரியவங்கெல்லாம் இருந்த சபையில திரௌபதியை அவமானப்படுத்துற மாதிரி இந்த பொண்ணு சூர்யாவை அவமானப்படுத்திட்டு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கீங்க.
என்னடா சூர்யா இது? ஏண்டா படித்த பையன் தப்பாவா சொல்ல போறேன்னு நினைச்சா சீட்ல என்ன எழுதிருக்குன்னு கூட பார்க்காம எங்க அத்தனை பேரையும் குற்றவாளி ஆக்கிட்ட.
டேய், நானும் பவித்ரா இந்த வீட்ல வந்ததுல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ அவங்க மேல வெறுப்பை மட்டும் தான் காட்டியிருக்க. அப்படி என்னடா பாவம் பண்ணாங்க அவங்க?
ஏண்டா ஏன் இப்படி பண்ண?
மா
அவளை பார்த்தல்ல, அவ எவ்வளவு பாவமா இருக்கா.
மா அம்மா அம்மா அடிக்காதம்மா.
ஏண்டா ஏன் அவ மேல இவ்வளவு பெரிய பழிய போட்ட? ஏன் இப்படி பண்ண?
பொன்னி
பொன்னி,
ஏன்டா இப்படி பண்ண?
பொன்னி இரு,
கொஞ்சம் பொறுமையா இரு.
எப்படிங்க பொறுமையா இருக்க சொல்றீங்க? இப்படி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி பொறுமையா இருக்கிறது?
உன் கோவம் எனக்கு புரியுது பொன்னி. அவன் வேணும்னே பண்ணல, தெரியாம பண்ணிருப்பான், விட்டுரு.
தெரியாமல பண்ணலங்க, அவன் தெரிஞ்சேதான் பண்ணிருக்கான். அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவ மேல ஏதோ ஒரு கோபம், அது மனசுல வச்சுட்டு தான் இதெல்லாம் பண்ணிருக்கான்.
இங்க பாருங்க, உங்க எல்லாரு மேலயும் தப்பு இருக்கு. அவன் சொன்ன உடனே என்ன ஏதுன்னு கேட்காம நீங்க எல்லாரும் இந்த பொண்ணு மேல சந்தேகப்பட்டீங்களே, கொஞ்சம் நிதானமா யோசிக்க மாட்டீங்களா? இந்த ரசீட்டை வாங்கி பார்க்க மாட்டீங்களா? இப்படி நிஜமாவே ஒரு சம்பவம் நடந்ததான்னு கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களா?
இல்லம்மா, நகை காணாம போன பதட்டத்துல மூளை வேலை செய்யாம போயிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் யோசிச்சிருந்தா தப்பெல்லாம் நடந்திருக்காது. ஏமா, வளையல தான் அடகு வச்சு நீயா சொல்லியிருக்க வேண்டியதானம்மா?
எங்கங்க சொல்ல விட்டான்? அவளை வெளியில துரத்துறதுல தானே குறியா இருந்தான்.
இவ சாமி நகையை எடுக்கலன்னா அப்ப அந்த நகையை யார் எடுத்தது?
ஆமா, அந்த நகையை அவ எடுக்கலன்னா வேற யார் எடுத்திருப்பா?
பவித்ரா, அந்த நகைய யார் எடுத்தா? என்ன பாக்குற? சொல்லு, அந்த நகைய யார் எடுத்தா? எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ யாரையோ காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வளையல வச்சது சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்க.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல ஆண்டி. அது வந்து
சொல்லு. என்ன யோசிக்கிற? சொல்லு. இப்ப சொல்ல போறியா இல்லையா?
அது வந்து
சொல்லு.
அது அது வந்து
என்ன சொல்லு.
அது வந்து
நகை கிடைச்சிருச்சு. நகை எங்கேயும் போகல, எல்லா நகையும் சாமி கிட்ட தான் இருக்கு. வாங்க வாங்க வாங்க.
சாமி கிட்ட இருக்காமே.
சாமி கிட்டயா? பொன்னி,
போ போ.
வாங்க போய் பாப்போம்.
எல்லாரும் வாங்க, இங்க பாருங்க. பாத்தீங்களா? நகையை சாமிக்கு போட்டுட்டு காணம் காணன்னு ஆளாளுக்கு அங்க நின்று சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
நகை எப்படி இங்க வந்துச்சு?
அதுக்கு என்ன காலா இருக்கு? நீ தான் சாமிக்கு போடணும்னு போட்டு விட்டுருப்ப. வயசான காலத்துல இப்படி எல்லாத்தையும் மறந்துட்டு தேவையில்லாம பிரச்சனையை உருவாக்கிட்டே விசாலம். உன்னால பாரு, இந்த பொண்ணை எல்லாரும் ஒரு நிமிஷம் தப்பா எடுத்துட்டாங்க. ராணியம்மா மட்டும் வரலன்னா இப்ப இங்க என்ன ஆயிருக்கும்?
நல்ல வேளை ராணியம்மா, நீங்கள் மட்டும் வரலைன்னா என்ன ஆயிருக்குமோ தெரியல. அந்த கடவுள் தான் உங்களை இங்கே அனுப்பி வச்சிருக்காரு. நீங்கள் இங்கே வந்ததுனால இந்த நகைகளும் கிடச்சிருச்சு. பெரிய பாவத்தை பண்ண போன எங்களையெல்லாம் நீங்கள் காப்பாற்றிட்டீங்க.
டேய், இப்போ அது புரிஞ்சுக்கிட்டியா? தேவையில்லாம அந்த பொண்ணு மேல பழிய போட்டியே, அவகிட்ட மன்னிப்பு கேளு.
அம்மா.
வேணாம் ஆண்டி, பரவாயில்ல, மன்னிப்பெல்லாம் வேண்டாம்.
சூர்யா, பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேளு.
பா.
டேய், மன்னிப்பு கேள்றா.
தாத்தா.
கேள்றாங்கிறல்ல.
சூர்யா, அவ தப்பு பண்ணிட்டா தப்பு பண்ணிட்டான்னு அப்படி ஆவேசமா கத்துன, கூப்பாடு போட்டேல்ல, அந்த ஆவேசத்தை அவகிட்ட மன்னிப்பு கேக்குறதுல காட்டு. அதுதான் ஒரு மனுஷனுக்கு அழகு.
கேளுன்னு சொல்றேன்ல.
மன்னிப்பு கேளுடா.
என்னைய மன்னிச்சிருங்க பவித்ரா.
அவன் பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
ஐயோ அங்கிள், அதெல்லாம் வேண்டாம் அங்கிள்.
இல்ல பரவாயில்லம்மா. ராணிமா, ரொம்ப நன்றிம்மா. பொன்னி அப்பா சொன்ன மாதிரி நீங்க சரியான நேரத்துக்கு வந்தீங்க. இல்லைன்னா இந்த வீட்டில் இந்த பொண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்கும். நாங்க எல்லாருமா சேர்ந்து பெரிய பாவத்தை பண்ணியிருப்போம். சரியான நேரத்துக்கு வந்து அது நடக்காம தடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ராணி அம்மா.
அடைக்கலம் தேடி வந்த பொண்ண நாமளே அவமானப்படுத்தக்கூடாது. அந்த பாவம் நம்மளை ஏழு ஏழு ஜென்மத்துக்கு விடாது. அதனாலதான் நானும் கொஞ்சம் கோவமா பேசிட்டேன். இனிமேலாவது தயவு செஞ்சு அவளை நல்லபடியா பாத்துக்குங்க.
சரிங்கம்மா, இனிமே இந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம்.
அந்த நம்பிக்கையில தான் நான் இப்ப கிளம்புறேன்.
ம் ம்.
நல்லா பாத்துக்குங்க. நான் வரேன். இந்தா.
அக்கா, சரியான நேரத்துல வந்தீங்கக்கா. நீங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சாமி தான் உங்களை அனுப்பி வச்சிருக்கு.
சாமியெல்லாம் ஒன்னும் அனுப்பல, சந்துரு தான் என்ன வர வச்சான். சந்துரு சொல்லுப்பா.
அம்மா, அப்பா அம்மா அங்க வந்திருக்காங்களா?
இப்பதான் கிளம்பி போனாங்க, கொஞ்ச நேரம் தான் ஆகுது. அது சரி, நீ ஏன் பதட்டமா இருக்க?
ஆ இல்லம்மா, ஒன்றும் இல்லை.
ஏ சொல்லுப்பா. சரி, நீ போன வை, நாங்க வரேன்.
ஆ சரிங்கம்மா. ஆ.
இங்க நான் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா பாவம் அந்த புள்ள. வயித்துல குழந்தைய மட்டும் இல்ல, திருட்டு பழியும் சேர்த்து அநியாயமா இந்த வீட்டை விட்டு போயிருப்பா.
ம்,
ஓம் புள்ள சூர்யா இதே சாக்கா வச்சுக்கிட்டு அவளை வெளியில அனுப்பிச்சிடுப்பா.
ரொம்ப நன்றிக்கா.
இந்த நன்றி எல்லாம் உன் சின்ன புள்ள சந்துருக்கு சொல்லு. இல்லன்னா ஒரு அப்பாவி பொண்ண வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்ச பாவம் குடும்பத்துக்கு காலத்துக்கும் காலை சுத்தி நிக்கும். இப்ப அழாத, போ போய் பவித்ராவை பாரு. என்னதான் பிரச்சனை பெருசாகலைனாலும் அவ மனசு ரொம்ப காயப்பட்டிருக்கும்ல. வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணு, போ போய் சமாதானப்படுத்து. நான் கிளம்பிக்கிறேன். நான் போறேன், போ.
ம்.
ஐயோ, என்னடா இதெல்லாம்?
எல்லாம் இந்த சூர்யா பண்ண வேலைதாம்மா. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம. பவித்ரா, சாரி பவித்ரா, இப்படியெல்லாம் நடக்க விட்டுருக்கவே கூடாது.
பரவாயில்ல சந்துரு, விடு. அதான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. முக்கியமா நகையும் கிடைச்சிருச்சு, அதுவே போதும்.
இல்ல பவித்ரா, நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு ஆறவே மாட்டேங்குது. இந்த சூர்யா இந்த மாதிரி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. நான் கூட இருந்து இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு தான் எனக்கு வருத்தமா இருக்கு.
பவித்ரா, உண்மையிலே இதுக்கெல்லாம் நானும் ஒரு காரணமாயிட்டேன். என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடு.
ஆண்டி, நீங்க என்ன ஆண்டி தப்பு செஞ்சீங்க?
ஆமாம்மா, இதுல நீ என்ன பண்ணிருக்க முடியும்?
இல்லடா, இப்படி ஒரு புள்ளைய பெத்து வச்சிருக்கேனே, அவன் இன்னும் உனக்கு என்னெல்லாம் கஷ்டத்தை கொடுக்க போறானோ. அவன் ஏன் இப்படி இருக்கான்? நீ இன்னும் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கணும். இதெல்லாம் நடக்காம நான் தான் பார்த்திருக்கணும். என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, இப்பதான் எல்லாம் சரியாயிடுச்சுல. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் எதுவும் நினைக்கல. பாருங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
உண்மையிலேயே உனக்கு ரொம்ப பெரிய மனசுமா. எவ்வளவு பக்குவமா இருக்க. இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு எனக்கு ஒன்னும் இல்லைன்னு எவ்வளவு தைரியமா சொல்ற. உன் மனசு யாருக்கும் வராது. உன்கிட்ட நான் கத்துக்கணும், நான் கத்துக்கணும்.
ஆண்டி, இல்ல ஆண்டி, நான் நிஜமாவே நல்லா தான் இருக்கேன். நீங்க முதல்ல அழுது நிறுத்துங்க, எல்லாம் அப்புறம் நானும் அழுதுருவேன், பாத்துக்கோங்க.
ஐயோ, நீ அழக்கூடாதுமா. இன்னைக்கு மட்டும் இல்ல, இனிமே நீ எதுக்காகவும் எப்பவுமே அழக்கூடாது.
அப்ப நீங்க அழறது நிறுத்துங்க.
சரி, நான் அழல.
இங்க பாருங்க, உங்க ஒரு புள்ள இப்படி பண்ணாலும் உங்க இன்னொரு புள்ள சந்துரு அந்த தப்ப நடக்க விடாம பண்ணிட்டார்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
ஆமாம்மா, அவன் அப்படி பண்ணாலும் நம்ம பவித்ராவை அப்படியே விட்டுற முடியுமா என்ன?
சந்துரு.
மா அழாதம்மா, எதுக்குமா இப்ப அழற?
என்னம்மா?
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. எனக்கு என்னன்னு போகாம எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு பண்ற பாரு. உன்னை நினைச்சு எப்படியெல்லாம் மனசு கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? பெரிய பையன் சூர்யா நல்லா படிக்கிறான், வேலைக்கு போறான். இவன் இப்படியெல்லாம் ஊர் சுத்துறானேன்னு உன்னை நினைச்சு அழாத நாளே இல்லை. ஆனா இப்போ உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு.
சரிம்மா, நீ இப்படி திரும்ப திரும்ப அழுதுகிட்டே இருந்தேன்னா அப்புறம் எனக்கு கண்ணீர் வருதும்மா. நீ அழறத நிப்பாட்டுமா.
ஆண்டி சொன்னது சரிதான் சந்துரு. நீதான் என் குழந்தைன்னு தெரியாமலேயே எனக்காக இவ்வளவு தூரம் நின்னு போராடி இருக்க. உண்மையிலேயே உனக்கு அண்ணியா வர நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். கடவுளா பார்த்துதான் உன்னை என் கூட பழக வச்சிருக்காரு சந்துரு.
அம்மா அழக்கூடாது, அழமாட்டேன். சரியா?
சரி. ம். இப்ப பாரு எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆமா பவித்ரா, எனக்கு ஒரு சந்தேகம். அவன் உங்களை அவ்வளோ சொல்லியும் நீங்க ஏன் கடைசி வரைக்கும் நான் பண்ணலன்னு சொல்லவே இல்லை? ஒரு வார்த்தை வாயை திறந்து நீங்க பண்ணலன்னு சொல்லியிருக்கலாமே.
என்ன பவித்ரா, நானும் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நானும் அவ்வளோ தூரம் கேட்டேன்ல, வாயை திறந்து ஒரு தடவை உண்மையை சொல்லிருக்கலாம்ல.
ஆண்டி கிட்ட இத பத்தி சொல்லலாமா வேண்டாமா?
சொல்லு பவித்ரா, ஏன் சொல்லல?